ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரைடே அன்னைக்கு day in my life video தான் போட்டிருக்கேன். காலையில் ஃபஸ்ட்டு சுடு தண்ணி தான் ஃபஸ்ட்டு குடிப்பேன். அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. காலையில் நம்ம முதல்ல சுடு தண்ணி குடிக்கிறனால உடம்புல இருக்க தேவையில்லாத கழிவுகள்லாம் நம்மளுக்கு வெளியேறிடும். ரொம்ப நல்லது காலையில் சுடு தண்ணி குடிக்கிறது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆறு மணிக்கெலாம் இன்றைக்கி நான் டீ போட்டுட்டேன். என் பிள்ளை மதரசாக்கு போனோடனே எனக்கு டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதோட எனக்கும் என் பையனுக்கு மட்டும் காலையிலேயே நான் டீ போட்டுட்டேன். நல்லா இஞ்சி நல்லா தட்டி போட்டு டீ போட்டாச்சு. டீக்கு மிச்சர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட டீக்கு மிச்சரு ரஸ்கெல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. அதோட டிஃபனுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வீட் பூரி தான் செஞ்சுருந்தேன். நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்துருந்துச்சு பூரி. பூரிக்கு வந்து கருப்பு கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதில் சென்னா மசாலா ரெடி பண்ணியிருந்தேன். கருப்பு கொண்டக்கடலையில் ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. பிள்ளைங்க சும்மா அவிச்சு கொடுத்தா சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சென்னா மசாலா மாதிரி செஞ்சு கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவாங்க. கருப்பு கொண்டக்கடலை அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுவும் காலை உணவாக நம்ம சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. அது சப்பாத்தி, பூரி எல்லாத்துலேயும் நம்ம வச்சு கொடுக்கலாம். பிள்ளைங்க நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணிக்கா வந்து ஆப்பிள் ஜூஸ் வந்து பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுத்தேன். டெய்லி ஏதாவது ஒரு ஃப்ரூட் ஜூஸ் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ரெண்டு ஆப்பிள் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சமாக சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மூடி ஸ்மூத்தியாக நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆப்பிளில் வந்து எக்கச்சக்க சத்து இருக்குது. டெய்லி நம்ம ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுனால எந்த நோயுமே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்பிள் சும்மா சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்மூத்தி மாதிரி போட்டு கொடுக்கலாம். ஆனால் சும்மா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்மூத்தி மாதிரியாவது நம்ம போட்டு எப்படியாவது நம்ம செலுத்திடலாம். நம்மளும் குடிக்கலாம். அதோட பார்த்தா கறி மசாலா தூள் டப்பா பார்க்குறேன், சும்மா கிடக்குது. இந்த மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அலக்க அறக்க பறக்க வேலை பார்க்கும் போது தான் இந்த மாதிரிலாம் காலியாக கிடக்கும். அதோட வேகமாக எடுத்துகிட்டு வந்து ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இந்த மசாலா தூள் வந்து கறிக்கு, மீனுக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மீன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாத்துக்குமே நான் இது தான் போடுவேன். இது எல்லாத்துக்கும் எனக்கு ஒரே கறி மசாலா தூள் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட அரிசி கழுவுன தண்ணியை செடிக்கு ஊற்றலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன். க நம்ம செடிக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணியில் கொஞ்சமாக வெங்காயத்தை போட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை கொண்டுட்டு வந்து நம்ம ஊற்றுனோண்டா ரொம்ப நல்லது. செடி நல்லா வளரும்.
ஈஸியான சிக்கன் குருமா இப்போ நான் சொல்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் எண்ணெயில். அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் தனித்தனியாலாம் போட எல்லாத்தையும் ஒன்றாவே நான் போட்டுட்டேன். அது வேகிறது கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூளும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் கேஜி சிக்கனை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அதோட ஒரே ஒரு உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கறியில் உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். அதோட ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த நேரம் எல்லோரும் ஒரு தப்பு பண்ணுவாங்க, கறி மசாலா தூளை வந்து எண்ணெயிலே போட்டுருவாங்க. அந்த மாதிரி நம்ம போடவே கூடாது. தண்ணி ஊற்றி கறி நல்லா கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம போடணும். ஒரு டீஸ்பூன் க கசகசாவும் நாலஞ்சு முந்திரியும் ஊற ஊற வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டு வந்து கறி ம கறி குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ தான் நான் கறி மசாலா தூள் சேர்க்குறேன் பாருங்கள். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள் சேர்க்குறேன். தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் அரைச்ச அந்த கசகசா முந்திரி பேஸ்ட்டை வந்து இப்போ நம்ம ஊற்றிடலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் குருமா. கொஞ்சமாக கடைசியாக ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா வேக நம்ம நல்லா நம்ம வேக விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அதுக்கிட்டேயே போக தேவையில்லை. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்து நம்மளுக்கு கறி குருமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கறிலாம் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் குருமா. இது தேங்காய் சோறு, நெய்ச்சோறு, பரோட்டா, தோசை எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி சிக்கன் குருமா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி வந்து நல்லா சூடான சாப்பாடு, ஃப்ரைடே அன்னைக்கு சூடான சாப்பாடுக்கு சிக்கன் குருமா வச்சு உருளைக்கிழங்குலாம் போட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு குருமா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது தேங்காய் சோறுக்கும் சூப்பராக இருக்கும், ஒயிட் ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வச்சு நல்லா சூப்.